எல்லோருக்கும் வணக்கம். குஷ்டரோகிக்கு அருள்பாலித்த விட்டலன், அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு நாள் இரவு ஏகநாதர் பாகவதம் படித்து கொண்டிருந்தார். அந்த சமயம் யாரோ கதவை தட்டியது போல் இருந்தது. போய் பார்த்தபோது ஒரு பனிரெண்டு வயது சிறுவன் வெளியில் நின்றான். அவன் சொன்னான், ஐயா, என் பெயர் கண்டிய கிருஷ்ணன். நான் துவாரகையிலிருந்து வருகிறேன். உங்களிடம் சிஷ்யனாக இருக்க ரொம்ப விருப்பமாக உள்ளது. தாங்கள் இந்த ஏழையை ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேட்டான். அவரும் அவனை ஏற்றுக்கொண்டார். அவருக்கும் அவர் மனைவிக்கும் வலது கை அவன். பூ தொடுப்பது, பூஜைக்கு ஏற்பாடு செய்வது, கடைக்கு சென்று காய்கறி வாங்குவது, வீடு துடைப்பது, பெருக்குவது, துணி துவைப்பது, கை கால் பிடித்து விடுவது என்று சர்வமும் செய்து வந்தான். ஒரு நாள் ஏகநாதரின் அப்பாவின் தவசம் வந்தது. வீட்டில் தவச சமையல் நடந்து கொண்டிருந்தது. தெருவில் சில ஏழை மக்கள் போய்க் கொண்டிருந்தார்கள். நல்ல பசியில் இருந்தார்கள். அவர்கள் உணவு எங்கே கிடைக்கும் என்று அலைந்து கொண்டிருந்தார்கள். அந்த வேளையில் கமகம என்று சமையல் வாசனை ஏகநாதர் வீட்டிலிருந்து வந்து கொண்டிருப்பதை பார்த்து ரசித்து கொண்டிருந்தார்கள். இந்த மாதிரி சாப்பாடு நமக்கு எந்த ஜென்மத்தில் கிடைக்கப் போகிறது என்று ஒருவர் சொன்னார். அதற்கு இன்னொருவர் சொன்னார், ஆமாம், நாமெல்லாம் கொடுத்து வைக்காத பாவிகள், நமக்கு எப்படி இது கிடைக்கும் என்று சொன்னார். இதை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தார் ஏகநாதர். விட்டலா, இது என்ன சோதனை என்று மனங்கனிந்து அவர்களை உள்ளே கூப்பிட்டார். வயிறு நிறைய தவச சமையல் பூராவும் அவர்களுக்கு கொடுத்து உபசரித்தார். அப்போது அவர்கள், நீங்கள் நீடூடி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி சென்று விட்டார்கள். தவசத்துக்கு வந்த பிராமணர்கள் இதை பார்த்து கோபித்து கொண்டார்கள். வெளியேறினார்கள். ஊரில் இந்த செய்தி பரவி ஊர்க்கார பிராமணர்கள் ஆத்திரம் அடைந்தார்கள். அப்போது அந்த பிராமணர்கள் கேட்டார்கள், தவசம் பண்றதுக்கு முன்னாடி, பிராமணர்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஏழைகளுக்கு சமையலை போட்டே, இது சாஸ்திர விரோதம் என்று உனக்கு தெரியாதா என்று கேட்டார்கள். அதற்கு ஏகநாதர், பசி என்று வந்தவர்களுக்கு அன்னதானம் பண்ண ஜாதி மத பேதம் எல்லாம் கிடையாது. அவர்களை நான் விட்டலனின் ஸ்வரூபமாக பார்க்கிறேன் என்று கூறினார். அதற்கு அந்த பிராமணர்கள், இதெல்லாம் விதண்டாவாத பேச்சு. ஊர் கட்டுப்பாடு மீறி எந்த பிராமணரும் உங்கள் வீட்டில் தண்ணீர் கூட குடிக்கக்கூடாது. அவருக்கு யாரும் எந்த வீட்டிலும் அனுமதியோ ஆகாரமோ பேச்சுவார்த்தையோ வைத்துக்கொள்ளக்கூடாது என்று தண்டித்தார்கள். பித்ரு காரியம் நடந்தாக வேண்டுமே. அதனால் மறுபடியும் எல்லோரும் குளித்துவிட்டு சமையல் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இப்போது எந்த பிராமணர் வருவார் என்று ஏகநாதர் சிந்தித்து கொண்டிருந்தார். அந்த சமயம் கண்டிய கிருஷ்ணன் சொன்னான், குருவே, பேசாமல் மூன்று கூர்ச்சங்களை இலைக்கு எதிரே போடுங்கள். அதுவே பித்ருக்களாகிவிடும், போஜனம் செய்யும் என்றான். இது என்ன விளையாட்டா என்று கேட்டார். அதற்கு கண்டிய கிருஷ்ணன் சொன்னான், இல்லை குருவே, சாஸ்திரம் இதைதான் சொல்கிறது.
மனதில் பித்ருக்களை வேண்டி அந்த கூர்ச்சத்தில் அவர்களை ஆவாகனம் பண்ணி கூப்பிடுங்கள் என்று கூறினான். அவ்வாறே ஏகநாதரும் செய்தார். இலையின் முன்னே விட்டலனே வந்து அமர்ந்து உணவை உண்டார். மற்ற கூர்ச்சங்களுக்கு தேவர்கள் உணவு உண்டு ஆசிர்வாதம் செய்தார்கள். இது நடந்து சில மாதங்கள் ஆனது. பிராமணர்கள் ஏகநாதரை பரிகாரம் பண்ணினால்தான் பிராமண சமூகத்தில் சேர முடியும் என்று தெரிவித்தார்கள். ஒரு பெரிய தான லிஸ்டை கொடுத்தார்கள். அதையெல்லாம் ஏகநாதரால் செய்ய முடியாது என்பதை உணர்ந்த கண்டிய கிருஷ்ணன் இதெல்லாம் செய்ய வேண்டாம் என்று சொல்லி அவரை தேற்றினான். அந்த சமயம் பார்த்து ஒரு குஷ்டரோகி அங்கு வந்தான். எதற்காக வந்திருக்கிறாய் என்று பிராமணர்கள் கேட்டார்கள். இங்கு ஏகநாதர் யார்? அவரிடம் ஒரு பரிகாரம் பண்ணிக்கொள்ள வந்திருக்கிறேன் என்று கூறினான். ஏகநாதரே எங்களிடம் பரிகாரம் பண்ணிக்கொள்கிறார், நீ வேண்டுமானால் எங்களிடம் பரிகாரம் பண்ணிக்கொள் என்றார்கள். அதற்கு அந்த குஷ்டரோகி, இல்லை இல்லை, ஏகநாதர் ஒருவரால் தான் என் குறையை தீர்க்க முடியும் என்று கூறினான். அப்போது கண்டிய கிருஷ்ணன் சொன்னான், ஏகநாதரிடம் என்ன பிராயச்சித்தம் பெற வேண்டும் என்று கேட்டான். அதற்கு குஷ்டரோகி சொன்னான், ஏகநாதர் பாதத்தை அலம்பி அந்த ஜலத்தை கை நிறையா குடித்தால்தான் என் உடலை பாதித்த குஷ்டநோய் தீரும் என்று கூறினான். அதற்கு ஏகநாதர் ஒப்புக்கொள்ளவே இல்லை. அதற்கு குஷ்டரோகி சொன்னான், நீங்கள் மறுத்தால் இந்த கோதாவரி நதியில் விழுந்து உயிரை மாய்த்து கொள்வேன் என்று கூறினான். அதற்கு ஏகநாதர் உடனே சம்மதித்தார். அப்போது கண்டிய கிருஷ்ணன் ஜலத்தை விட குஷ்டரோகி ஏகநாதர் காலை பூஜித்து அலம்பி அந்த ஜலத்தை குடித்த அடுத்த கணமே அவன் உடல் பொன்னிறமாக மாறி அவன் ஒரு அழகிய வாலிபனாக மிளிர்ந்தான். பிராமணர்கள் அதை பார்த்து அதிசயத்தில் திளைத்தார்கள். அப்போது கண்டிய கிருஷ்ணன் சொன்னான், பிராமணர்களே, ஏகநாதர் ஏழைகளுக்கு அன்னதானம் இட்டதை தெய்வங்களை ஏற்றுக்கொண்டபோது இன்னும் நீங்கள் என் குருநாதருக்கு பரிகாரம் செய்ய ஏற்றவர்களா என்று யோசித்து செய்யுங்கள். உங்களை பெரும் பாவம் பற்றி கொள்ளும். விட்டலன் நிந்தனைக்கு ஆளாவீர்கள், ஜாக்கிரதை என்று கூறினான். ஆடிப்போய் விட்டார்கள் பிராமணர்கள். ஏகநாதர் காலில் விழுந்து வணங்கினார்கள். மன்னித்தருளுமாறு வேண்டினார்கள். ஏகநாதர் மீது விதிக்கப்பட்ட ஊர் கட்டுப்பாடு தானாகவே விலகியது. கண்டிய கிருஷ்ணனும் தன்னுடைய வேலை முடிந்தது என்று பண்டரிபுரம் திரும்பினான். அது வேறு யாரும் இல்லை, சாக்ஷாத் விட்டலனேதான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? கண்டிய கிருஷ்ணனாக விட்டலன் வந்து ஏகநாதருக்கு உதவி செய்தார். ஏகநாதரின் அவதூறு பேச்சை நீங்க செய்தார். அதனால் நாமும் ஏகநாதர் போல் உண்மையான பக்தி செலுத்தி விட்டலனை தினந்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும். ஓம் பக்தவரதாய வித்மஹே பாண்டுரங்காய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத்.